அண்மைச் செய்தி. ராமேஸ்வரத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காதலிக்க மறுத்ததால் இளைஞர் வெறிச்செயல் என தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபுராவ் வழங்க கேட்கலாம். பிரபுராவ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஷாலினி. இவர் ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இதே அதே சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்யும் முனியராஜ் என்ற இளைஞர் தொடர்ந்து ஷாலினியிடம் தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்த நிலையில் இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவியை தடுத்து நிறுத்தி அவரிடம் தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ஷாலினி அந்த காதலை ஏற்க மறுத்ததால் முனியராஜ் அந்த மீனவர்கள் இந்த மீன்பிடி வலைகளை பழுது பார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய சிறிய கத்தியை வைத்து தன்னை காதலிக்குமாறு மிரட்டியுள்ளார். இருப்பினும் தொடர்ந்து அந்த மாணவி காதலிக்க மறுத்ததால் ஆத்திரத்தில் முனியராஜ் ஷாலினி மாணவி ஷாலினியை கழுத்தில் குத்தியதில் மாணவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடலை கைப்பற்றிய துறைமுக காவல் நிலைய போலீசார் தற்போது அந்த உடலை ராமநாத ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மாணவியை கத்தியால் குத்திய முனியராஜை போலீசார் பிடித்து தற்போது காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவி காலையில் பள்ளிக்கு சென்ற மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட நிகழ்வு ராமேஸ்வரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை சுமார் ஒரு எட்டு முப்பது மணி அளவில் ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஷாலினி என்ற பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி பள்ளிக்கு செல்லும் போது அதே பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி தொழில் செய்து வரும் முனியராஜ் என்ற இளைஞர் அவரை நிறுத்தி காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். இதே முனியராஜ் கடந்த ஒரு வார காலமாக மாணவியை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்த நிலையில் அந்த காதலை ஷாலினி ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை பள்ளிக்கு சென்ற மாணவியை நிறுத்தி தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ஷாலினி அவரை காதலிக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் முனியராஜ் கையில் வைத்திருந்த அந்த மீனவர்கள் வலைகளை பழுது பார்க்க பயன்படுத்துவதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த சிறிய கத்தியை கொண்டு மிரட்டி காதலிக்குமாறு மறுத்திருந்தார். ஆனால் அவர் ஏற்க மறுத்ததால் அந்த கத்தியால் மாணவியின் கழுத்தில் குத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அந்த மாணவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தை அடுத்து உடலை கைப்பற்றிய ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலைய போலீசார் தற்போது அந்த உடலை ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த கத்தியால் குத்திய முனியராஜை போலீசார் தற்போது பிடித்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறிப்பாக இந்த காலையில் பள்ளிக்கு சென்ற மாணவியை கத்தியால் குத்திய சம்பவம் ராமேஸ்வரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் குறிப்பாக அந்த சேராங்கோட்டை, மேற்கோடு, ராமேஸ்வரம் வர்த்தகந்திரு உள்ளிட்ட பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அந்த அந்த மாணவியின் பெற்றோர் எதுவும் பிரச்சனை செய்யாமல் இருப்பதற்காக அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிகழ்வு இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.